அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துகளும். இன்று பொன்மனச் செம்மலின் புகழைப் பாடுவோம். பொன்மனச் செம்மலின் பிறந்த நாளை முன்னிட்டு ஒரு கவிதை. பொன்மனச் செம்மலின் புகழைப் பாடுவோம், இன்முகம் பார்த்து என்றும் மகிழ்வோம். பொன்மனச் செம்மலின் புகழைப் பாடுவோம், இன்முகம் பார்த்து என்றும் மகிழ்வோம். மக்களின் மனதில் மக்கள் திலகம், மக்களின் மனதில் மக்கள் திலகம், மகிழ்ந்தே வாழ்ந்தார் மலர்முகம் கண்டு. மக்களின் மனதில் மக்கள் திலகம், மகிழ்ந்தே வாழ்ந்தார் மலர்முகம் கண்டு. சேலத்து மாம்பழம் சிறப்பைப் போல, சேலத்து மாம்பழம் சிறப்பைப் போல செக்கச் சிவந்த செந்தூர முகத்தான். சேலத்து மாம்பழம் சிறப்பைப் போல செக்கச் சிவந்த செந்தூர முகத்தான். தொட்டு பார்க்க துடித்திடும் கரங்கள், தொட்டு பார்க்க துடித்திடும் கரங்கள், கட்டி போடும் கண்ணியம் கருதி. தொட்டு பார்க்க துடித்திடும் கரங்கள், கட்டி போடும் கண்ணியம் கருதி. மூத்தோர் முதியோர் முகமது மகிழ, மூத்தோர் முதியோர் முகமது மகிழ, முந்தியே வந்து முத்தமும் பெறுவான். மூத்தோர் முதியோர் முகமது மகிழ, முந்தியே வந்து முத்தமும் பெறுவான். கவர்ச்சியின் நாயகன் கட்டுடல் கொண்டவன், கவர்ச்சியின் நாயகன் கட்டுடல் கொண்டவன், பற்பல பாடலால் பாமரனை கவர்ந்தவன். கவர்ச்சியின் நாயகன் கட்டுடல் கொண்டவன், பற்பல பாடலால் பாமரனை கவர்ந்தவன். நம்பிக்கை கை கொடுக்கும் நல்ல பல கருத்துக்களை, நம்பிக்கை கை கொடுக்கும் நல்ல பல கருத்துக்களை தான் நடித்த படங்களிலே தாராளமாய் புகுத்தியவன். நம்பிக்கை கை கொடுக்கும் நல்ல பல கருத்துக்களை தான் நடித்த படங்களிலே தாராளமாய் புகுத்தியவன். வீட்டிற்கு வீடு தலைமகனாய் தானிருந்து, வீட்டிற்கு வீடு தலைமகனாய் தானிருந்து தாய்மார்கள் அன்பினையே தனதாக்கி கொண்டானவன். வீட்டிற்கு வீடு தலைமகனாய் தானிருந்து தாய்மார்கள் அன்பினையே தனதாக்கி கொண்டானவன். சின்னஞ்சிறுவர் முதல் சிறப்பிக்கும் பெரியோர் வரை, சின்னஞ்சிறுவர் முதல் சிறப்பிக்கும் பெரியோர் வரை வாழ்த்துரைத்து பாடியவன் வசதி பல செய்தானவன். சின்னஞ்சிறுவர் முதல் சிறப்பிக்கும் பெரியோர் வரை வாழ்த்துரைத்து பாடியவன் வசதி பல செய்தானவன். சொன்னபடி தான் நடந்து சொக்கத் தங்கம் போலவனும், சொன்னபடி தான் நடந்து சொக்கத் தங்கம் போலவனும் தன்னடக்கம் மிகக் கொண்டு தமிழ் மண்ணை அவன் ஆண்டான்.
சொன்னபடி தான் நடந்து சொக்கத்தங்கம் போல் அவனும் தன்னடக்கம் மிக கொண்டு தமிழ் மண்ணை அவனாண்டான். தவறு என தெரிந்துவிட்டால் தாங்க மாட்டான் எவரையுமே. தவறு என தெரிந்துவிட்டால் தாங்க மாட்டான் எவரையுமே. திருந்துதற்கு வாய்ப்பளித்து திருமுகத்தால் கடுகடுப்பான். தவறு என தெரிந்துவிட்டால் தாங்க மாட்டான் எவரையுமே. திருந்துதற்கு வாய்ப்பளித்து திருமுகத்தால் கடுகடுப்பான். நற்குணங்கள் இருந்ததாலே நயவஞ்சக எண்ணம் கொண்டோர். நற்குணங்கள் இருந்ததாலே நயவஞ்சக எண்ணம் கொண்டோர் பொன்மனச் செம்மலினை புண்படவும் வைத்து விட்டார். துப்பாக்கி சூட்டினாலே துவண்டு விட்டான் அப்போது. துப்பாக்கி சூட்டினாலே துவண்டு விட்டான் அப்போது. துடிதுடித்தார் மக்களெல்லாம், துவண்டிருந்தார் தமிழரெல்லாம். துப்பாக்கி சூட்டினாலே துவண்டு விட்டான் அப்போது. துடிதுடித்தார் மக்களெல்லாம், துவண்டிருந்தார் தமிழரெல்லாம். அரசியலில் இருந்ததாலே அழுது விட்டார் அனைவருமே. அரசியலில் இருந்ததாலே அழுது விட்டார் அனைவருமே. அவர் செய்த தர்மமெல்லாம் அவர் தலையை காத்ததனால், அவர் செய்த தர்மமெல்லாம் அவர் தலையை காத்ததனால் படுத்தபடியே அவர் வென்றார், பார்போற்ற ஆட்சி செய்தார். அவர் செய்த தர்மமெல்லாம் அவர் தலையை காத்ததனால் படுத்தபடியே அவர் வென்றார், பார்போற்ற ஆட்சி செய்தார். கொடுத்து சிவந்த கரத்தாலே எடுத்தெடுத்து கொடுத்தவரை, கொடுத்து சிவந்த கரத்தாலே எடுத்தெடுத்து கொடுத்தவரை கர்ணன் என்று நினைத்தானோ கண்ணனவன் மன்னவனை. கொடுத்து சிவந்த கரத்தாலே எடுத்தெடுத்து கொடுத்தவரை கர்ணன் என்று நினைத்தானோ கண்ணனவன் மன்னவனை. விண்ணவனும் விரைந்து வந்து விண்ணுலகம் அழைத்துச் சென்று, விண்ணவனும் விரைந்து வந்து விண்ணுலகம் அழைத்துச் சென்று வாரி வழங்கிடவே வள்ளலினை வைத்து கொண்டான். விண்ணவனும் விரைந்து வந்து விண்ணுலகம் அழைத்துச் சென்று வாரி வழங்கிடவே வள்ளலினை வைத்து கொண்டான். தலைமகனை காணாமல் தவிக்கின்றோம் தமிழரெல்லாம். தலைமகனை காணாமல் தமிழ் தவிக்கின்றோம் தமிழரெல்லாம். கீதையின் நாயகனே கிருபை காட்டும் பெருமானே, தலைமகனை அனுப்பிவிடு தமிழகத்தை காப்பதற்கு. தவிக்கின்ற எம் இனமும் தரணி போற்ற வாழ்வதற்கு மக்கள் திலகத்தை மனமகிழ்ந்து அனுப்பிவிடு. தலை கிருபை காட்டும் பெருமானே தலைமகனை அனுப்பிவிடு. தமிழகத்தை காப்பதற்கு தவிக்கின்ற எம் மனமும் தரணி போற்ற வாழ்வதற்கு மக்கள் திலகத்தை மனமகிழ்ந்து அனுப்பிவிடு. வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.